இந்த கொள்கை அதிக அளவில் தனியார் நிறுவனங்களை அமைக்க ஊக்குவிக்குதா?
இந்த நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி மட்டும் வந்துருச்சுன்னா இங்க பிரைவேட் இன்ஸ்டிடியூட்ஸ் தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல்ல இந்த பிரைவேட் அப்படிங்கிறது மேல இருக்கக்கூடிய பார்வையை முதல்ல நம்ம மாத்தணும். இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இல்ல அப்படின்னா வெறும் அரசு மருத்துவமனைகளை மட்டும் வைத்து இவ்வளவு மக்கள் தொகை பெருக்கத்திற்கும் நம்மளால வந்து சர்வீஸ் பண்ணிட முடியுமா? இங்கு பிரைவேட் காலேஜஸ் இல்லை அப்படின்னா நம்ம வெறும் அரசு கல்லூரிகளை மட்டும் வைத்து இவ்வளவு பேருக்கும் கல்வி கொடுத்துட முடியுமா? இங்க பிரைவேடைசேஷன் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய சினிமாக்களும் இங்க இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் அமைப்புகளும் வந்து ஏதோ ஒரு தவறான ஒரு சித்திரம் போல காட்டுறாங்க. நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன். இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் இருக்குது. ஓகே, அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்துல கீழே பாத்தீங்கன்னா ஒரு பன்னாட்டு நிறுவனத்துக்கு தான் அவங்க வாடகைக்கே விட்டுருக்காங்க. ஆனா பேசுறது பாத்தீங்கன்னா முதலாளித்துவத்துக்கு எதிராக பேசுவாங்க. சோ அவங்களுடைய கட்டடத்தை வந்து ஒரு பன்னாட்டு முதலாளி கம்பெனிக்கு வாடகைக்கு விடலாம். ஆனா பேசுறது எப்போதும் பாத்தீங்கன்னா புரட்சி, இங்கு முதலாளித்துவத்தை ஒழிப்போம், ஏகாதிபத்தியத்தை அறுப்போம் அப்படின்னு பேச வேண்டியது. எதுக்காக இதை சொல்றேன்னா, பொதுவாவே பிரைவேடைசேஷன் பத்தின ஒரு தவறான ஒரு பிம்பத்தை வச்சிருக்கோம். இன்னைக்கு போக்குவரத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பொது போக்குவரத்து அப்படிங்கிறது அரசினுடைய பங்களிப்பு என்ன, தனியாருடைய பங்களிப்பு என்ன? தனியாரை முழுவதும் நிராகரிச்சிட்டோம்னா, இன்னைக்கு தனியார் பேருந்துகளே இருக்கக்கூடாதுன்னு பண்ணிட்டோம்னா, தனியார் பள்ளிகளே இருக்கக்கூடாதுன்னு பண்ணிட்டோம்னா, தனியார் நிறுவனங்களே இயங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா, ஏன் தனியாரே தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா, அந்த நாடு எதை நோக்கி போகும்? நாடு குட்டிச்சோறு ஆகிடாதா? சோ பிரைவேடைசேஷன் அப்படிங்கிறது தவறு கிடையாது. தனியார் இங்கு எல்லா துறைகளிலும் வரும் பொழுதுதான் மக்களுக்கு தனியார் மற்றும் அரசுக்கு இடையிலான ஒரு ஒப்பீடு என்பதே வருது. அரசாங்கமே அதை பார்த்து தான் தங்களுடைய சிஸ்டத்தை அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது எந்த வகையில தவறு? இது ஒரு பாராட்டத்தக்க ஒரு முயற்சி. எந்த ஒரு இடத்தில் ஒரு தனியார் மருத்துவமனை அல்லது ஒரு தனியார் பள்ளி அல்லது ஒரு தனியார் கல்லூரி, நாங்கள் இந்த அரசு கல்லூரிக்கு இணையான நாங்க ஒரு சிஸ்டம் கொடுக்கிறோம், இந்த அரசு மருத்துவமனைக்கு இணையான ஒரு சிஸ்டம் கொடுக்கிறோம்னு சொல்றாங்களோ, அன்னைக்குதான் இங்க அரசாங்கம் என்பது வென்றதாக அர்த்தம், அல்லது அந்த கவர்மெண்ட் மிஷினரிங்கிறது ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எண்பது சதவீதமான கல்லூரிகளும் நாற்பது சதவீதம் பள்ளிகளும் ஏற்கனவே தனியாரின் வசம் தான் இருக்கின்றன. அவர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய இந்த முன்னெடுப்புகளும் இல்லை என்றால், தனியார் கல்வி நிறுவனங்கள் இல்லை என்றால், நாம் இன்று கல்வியில் எட்டியிருக்கக்கூடிய, பொருளாதாரத்தில் எட்டியிருக்கக்கூடிய இந்த உச்சம் என்பது சாத்தியம் இல்லை. இதை நம்ம முதல்ல உணர்ந்துக்கணும். சும்மா பேருக்கு நாங்க தனியார் பள்ளிகளை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து நம்ம ஒரு பிரைவேட் ஸ்கூல் ஆரம்பிச்சு நம்ம பொண்டாட்டி பேர்லயோ அல்லது மச்சினிச்சி பேர்லயோ நடத்துறது அப்படிங்கிறது திராவிட அரசியலினுடைய அடையாளமாக இருக்கலாம். ஏன் அது மக்களுடைய அடையாளமாக மாற வேண்டும்? தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக அது ஏன் மாறணும்? நம்ம வீட்டு பசங்க மும்மொழி கற்கட்டும், நம்ம வீட்டு பசங்க நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி மூலமா அவங்களுடைய அறிவை பரந்துபட்டதாக்கட்டும். அதுக்கு எதுக்கு எதிரான ஒரு மனநிலை நம்ம உள்ளார கொண்டுட்டு வரணுங்கிறது நம்மளுடைய கேள்வியா இருக்கணுமே தவிர, அற்ப ஓட்டுக்காக அரசியல் காரணங்களுக்காக இவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த ஒரு ஃபால்ஸ் ஃபேக் நரேட்டிவ்குள்ளார நம்ம விழுந்துடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இங்க private schools and private colleges contribution ரொம்ப பெருசு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளார ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை நூறு சதவீதமாக உயர்த்த வேண்டும்.